குரல் நாநூற்று நாற்பத்தொன்று அறநறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் விளக்க உரை அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் குரல் நாநூற்று நாற்பத்திரண்டு நோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார்பேணி கொழல் குரல் நாநூற்று நாற்பத்திரண்டு நோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார்பேணி கொழல் குறள் நாநூற்று நாற்பத்து மூன்று அரியவற்றுள்ளெல்லாம் அரிதே பெரியாரை பேணித்தமரா கொழல் உரை பெரியவர்களைப் போற்றிப் பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லாப் பேறுகளையும் விடப்பெரும் பேராகும் குரல் நாநூற்று நாற்பத்து நான்கு தம்மிட் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள்ளெல்லாம் தலை விளக்க உரை அறிவு ஆற்றல் ஆகியவற்றில் தம்மைக் காட்டிலும் சிறந்த பெரியவராய் இருப்பவரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிக பெரும் வலிமையாக அமையும் குரல் நாநூற்று நாற்பத்தைந்து சூழ்வார்கண் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொழல். விளக்க உரை கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களைச் சூழ வைத்து கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும் குரல் நாநூற்று நாற்பத்தாறு தக்கா தானொழுக வல்லானைச் செற்றார் செய்ய கிடந்த தில் விளக்க உரை அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் தன்னைச் சூழவும் அத்தகையோரையே கொண்டிருந்தால் பகைவர்களால் எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது குரல் நாநூற்று நாற்பத்தேழு இடிக்கின் துணையாரை யாழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை எவர் விளக்க உரை இடித்துரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையைப் பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு குரல் நாநூற்று நாற்பத்தெட்டு இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் விளக்க உரை குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானாகவே கெடும் குரல் நாநூற்று நாற்பத்தொன்பது முதலிலார்கூதியமில்லை மதலையான் சார்பிலார்க்கில்லை நிலை விளக்க உரை கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மை தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்தில் வருவாய் இல்லாத நிலையை போன்றதேயாகும் குரல் நாநூற்று ஐம்பது பல்லார் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் விளக்க உரை நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விடக்கேடு விளைவிக்கக் கூடியதாகும்